ஃபஸ்ட்டு தனி வட்டி சம் பார்த்தது வந்து நம்ம வருடத்தை வச்சு பார்த்தோம். ரெண்டாவது தனி வட்டி கணக்கு வந்து மாதத்தை வச்சு பார்த்தோம். மூணாவது தனி வட்டி கணக்கு வந்து இப்போ நாட்களில் கேட்டிருக்காங்க. இதை பார்க்க போகிறோம். இந்த கணக்கில் அதே ஃபார்முலா தான், எல்லாமே சேமாக வந்துடும். இப்போ அசல் நமக்கு என்னென்னு தெரியும், 2000. வட்டி வீதம் தெரிஞ்சிடும், 6 வந்து 10% அப்படின்ட்டு. என் வந்து இதில் நாட்களில் கொடுத்துருக்காங்க. நாட்களில் கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதே தான் 73. எத்தனை நாட்கள் வருடத்தில் அப்படின்னு பார்த்தா 365. இதில் எங்கேயாவது அடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 73 73 5 73 365. நீங்கள் பொறுமையாக அடித்து பாருங்கள். இப்போ வந்து 1/5 நம்ம என்னென்னு யூஸ் பண்ணிக்க போகிறோம். n equal to 1/5. இப்போது அசல் பி வந்து 2000 2000 n into 1/5, வட்டி வீதம் பார்த்தோன்னா 10% டிவைடட் பை 100. அதே மாதிரி தான் ஒரு தடவை, இது ரெண்டு தடவை, இது ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் போயிடும். 4 20 இருக்குது, இங்கிட்ட 2 இருக்குது, 2 2 4, ஒரு சைபர் 40. அதாவது 2000க்கு 10% வட்டி வீதத்தில் 73 நாட்களுக்கு தனி வட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40 ரூபாய். It's answer.